வந்து போய் வீடு வாசலாம் சுத்தம் பண்ணுங்க, சித்தர் உள்ளே வர்றான்னு சொல்லி சொல்கிறாங்க.
யார் இவரா?
ஆமாங்க. திரும்ப டக்குன்னு முழிச்சுக்கிட்டேனுங்க.
வாராருன்னு சொல்லிட்டு வராரு.
நம்ம ரோட்லேயே வந்து அப்படியே வடக்கு போகிறாங்க, நிறைய வர்றாங்க சித்தர்கள், நிறைய வர்றாங்க. இவரும் கூட இருக்கிறாரு.
இது அகத்திய பெருமான்ட்ட கேட்போம். ஓம் அகதீஷா. 20 நாளைக்கு முன்னாடி.
20 நாளைக்கு முன்னாடி.
அறுபடை திருப்படைகளின் ஒரு பெரும்படையாம் ஏற்றம் கொண்ட படையின் அடிவாரத்தில் அமர்ந்து தன் இகலோக வாழ்வினை நிகழ்த்திய பொழுதும் ஒவ்வொரு படையும் தனித்தனி படையல்ல, அத்துணை நிகழ்வும் ஒன்றாக நிகழ்த்துகின்ற ஒரு படை தலைவன் இங்கு அமர்ந்திருக்கின்றான் என்று சபை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற சீடரை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீசாய நமக.
உமது இல்லமதில் நடைபெறுகின்ற சற்சங்க பெருவிழாவிற்கு வந்து அமர்ந்திருக்கின்ற சித்தர்கள் தடம் காணாது தளம் காணாது ஆங்காங்கு சுற்றித் திரிகின்ற நிலையைத்தான் கண்டா என்று உரிக்கின்றோம்.
ஓம் அகதீசாய நமக.
உமது இல்லம் நிரம்பி இல்ல வளாகம் நிரம்பி தளம் காணாது வலம் வருகின்ற சித்தர்களைத்தான் நீர் கண்டா என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகதீசாய நமக.
ஒவ்வொரு சபை சீடர்களின் இல்லங்களுக்குள்ளும் சித்தர்களும் தேவர்களும் சிவமகா வாலை சித்தன் தலைமையில் அமர்ந்திருக்கின்றார்கள். சபையை முழு நிலையில் முதல் நிலையில் வணங்கும் ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசாய நமக.
அந்நிகழ்வு ஒரு உள்நிகழ்வு காணாது வெளிநிகழ்வு தன்னை உரைத்தா என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதீசாய.
அது சூட்சமமாய் நிகழ்ந்தேறியது. அதற்குரிய அத்துணை பணிகளையும் நிகழ்ந்தேறி உமது இல்லமதில் நடைபெற்ற சற்சங்க பெருவிழாவில் உணவுண்டு உணவு உண்ட கலக்கம் மயக்கம் தீர நடைபோடுகின்றனர் சித்தர்கள் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதீசாய நமக. உள்ளே போனதை நீங்கள் பார்க்கலன்னு சொல்லுதார் அகத்திய பெருமான்.
சரி
உள்ளே எல்லாம் போயிருக்காங்க, மிச்சம் இருந்த சித்தர்களை தான் நீங்கள் பார்த்துருப்பிய.
சரி. அதுக்கப்புறம் ஒரு 10 நாளைக்கு அப்புறம்ங்க திடீர்னு எனக்கு நல்லா இல்லாமல் போச்சுங்க. திடீர்னு நல்லா இல்லாமல் போச்சுங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்க்கும்போது கொலஸ்ட்ரால் கூடி இருக்குது, ப்ரெஷர் கூடி இருக்குதுன்ட்டாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அகத்தியர் செயலில் ஆடு ஒரு 5 ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டாங்க, நீ விற்று கொடுங்கன்னு சொல்லி. அதை வச்சுருந்தேங்க.
என்னது வச்சிருந்தீங்க?
ஆடுங்க, வெள்ளாடுங்க.
வெள்ளாடா? சரி சரி.
ஆமாம். 4 ஆடு குட்டி போட்டுச்சுங்க.
ஆ
ஒரு ஆடு 2 குட்டி, ஒரு ஆடு 3 குட்டி போட்டுச்சுங்க. அதில் ஒன்று செத்து போச்சுங்க.
ஆ
மறுக்கா நான் ஆஸ்பத்திரி போன விட்டு 2 ஆடு குட்டி போட்டுச்சுங்க. ஒன்று 3 குட்டி, ஒன்று 2 குட்டிங்க. 2 ஆட்டு குட்டியும் செத்து போச்சுங்க.
சரி சரி சரி. அதான் அந்த வினையை கழிக்காங்கன்னு அகத்திய பெருமான் சொல்லுதாங்கல்ல, அது ஏதோ வேறு ஆபத்தாக வந்தது, அப்படி குட்டியோட போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க.
சரி.
அது வேறு விஷயங்களை பெரிய விஷயங்களுக்குள்ளே போகாமல் அதோட போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லாம் சீடர்களை உங்களை உயர்வான சீடர்களை அகத்திய பெருமான் சொல்லுதாரு. ஏன்னா அங்கே அத்தனை மலை இருக்குது, அது ஆறுபடை வீட்டில் ஒரு வீடு இங்கே இருந்தாலும் எல்லா படை வீடும் இங்கே இருக்குதுன்னு தேடி வரையில்ல நீங்கள். அதனால தான் சித்தர்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் தேடி வந்திருக்காங்க. சச்சங்கம் நீங்கள் நடத்தணும்னு நினச்சதுக்கு சூட்சமத்தில் சச்சங்கம் உங்கள் வீட்டில் நடந்திருக்கு அப்படின்னு அகத்திய பெருமான் சொல்லுதாங்க. அதனால் அந்த ஆடு போன விஷயங்கள் வந்து அது பிரபஞ்சத்தோட ஏதோ ஒரு விஷயம்னு நினச்சி அதை விட்டுட்டு அடுத்த விஷயங்கள் பார்க்க போகிறோங்க. அது வந்து
இனிமேல் ஆடு மாடெல்லாம் பெருகணும் சாமி. அகத்தியரை நம்பி தான் நான் இருக்கேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அனுக்கிரக நிலை கொண்ட ஆசிகளை வழங்கி அகத்தியன் யாம் விரைவாக உமது தடமதில் உமது இயல்புக்கு ஏற்றவாறு ஒரு சற்சங்க விழா நிகழ்த்த அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. நீர் அதை பாருங்க என்ன எவ்வளோன்ட்டு, என்ன எப்படி அமைக்கலாம். ஏன்னா அவங்க ரொம்ப பழக்கம் இல்லாதவங்கெல்லாம் முதல்ல போய் ஒரு நாள் தங்கியிருந்து சொல்லிட்டு வரோம். பிறகு வந்து எப்படி அமைக்க என்ன எவ்வளோன்னு ரெடி பண்ணி கனகராஜ் அங்கே இருந்தால் 2 நாளைக்கு லீவ் போட்டு வர சொல்லி அதை ரெடி பண்ணு.
பண்ணிடலாங்க சாமி. எப்போ சொல்கிறீங்களோ அப்போ பண்ணிடலாம்.
சரி ரைட்டு
சரி.
சொல்லுதோம் என்ன.